தமிழ்நாடு அரசியல் நாளுக்கு நாள் பரபரப்பாகிக் கொண்டே செல்கிறது. அடுத்தாண்டு சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் ஆட்சியை கைப்பற்ற அரசியல் கட்சிகள் எடுக்கும் நடவடிக்கைகளும் வியூகங்களும் இந்த அரசியல் களத்தை பரபரப்பாக்கிக் கொண்டே இருக்கிறது. தீவிர அரசியல் களத்தில் விஜய். தமிழ்நாட்டில் ஆட்சியை தக்க வைக்க திமுகவும் ஆட்சியை மீண்டும் பிடிக்க அதிமுகவும் களத்தில் இறங்கியுள்ள நிலையில் இந்த முறை அறிமுக கட்சியாக சட்டமன்ற தேர்தல் களத்தில் குதித்துள்ள நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் பெரியளவில் தாக்கத்தை ஏற்படுத்துமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. கோலிவுட்டில் மிகப்பெரிய நடிகராக உலா வரும் விஜய்க்கு கோடிக்கணக்கான ரசிகர்கள் உள்ள நிலையில் அவர் கடந்தாண்டு தமிழக வெற்றிக் கழகத்தை தொடங்கினர். அவர் கட்சி தொடங்கியது முதலே பரபரப்பான சூழல் இருந்து வரும் நிலையில் அவர் தற்போது தீவிர அரசியலில் கவனம் செலுத்தி வருகிறார். செல்லும் இடம் எல்லாம் அலைமோதும் கூட்டம். கட்சி தொடங்கிய பிறகு முதன் முதலில் விக்கிரவாண்டி அரசியல் மாநாட்டில் பேசிய பிறகு பரந்தூரில் போராடும் மக்களை சந்தித்தார். அதன் பின்பு கோயம்புத்தூரில் தனது கட்சி பூத் கமிட்டி கூட்டத்தில் பங்கேற்றார். இன்று சென்னையில் இருந்து மதுரைக்கு விமானம் சென்று தனது பிரச்சார வாகனம் மூலமாக கோடைக்கானலுக்கு ஜனநாயகன் படப்பிடிப்பிற்காக சென்றுள்ளார். விஜய் போன்ற பிரபலம் பொதுவெளியில் வந்தாலே ரசிகர்கள் கூட்டம் சேர்ந்து விடுவது வழக்கமான ஒன்றாகும். அதுவும் அவர் தற்போது அரசியல் தலைவராக உருவெடுத்துள்ள நிலையில் அவரை காணக்கூடும் கூட்டம் மற்ற கட்சியினருக்கு தலைவலியாக உருவெடுத்து வருகிறது. குறிப்பாக அதிகளவு இளைஞர்கள் ரசிகர்கள் பட்டாளத்தை கொண்டுள்ள விஜய் முதல் தலைமுறை வாக்காளர்களை அதிகளவில் பெறுவார் என்றே அரசியல் வல்லுநர்கள் கணித்துள்ளனர். கூட்டம் எல்லாம் வாக்குகளாக மாறுமா? அதே சமயம் தன்னை பார்க்க வரும் ரசிகர்கள் பொதுமக்கள் கூட்டத்தை எப்படி வாக்குகளாக விஜய் மாற்றப் போகிறார் என்பது தவெக முன் உள்ள பெரும் சவாலாக உள்ளது. ஏனென்றால் விஜய்க்காக விக்கிரவாண்டி, பரந்தூர், கோயம்புத்தூர், மதுரையில் கூடிய கூட்டங்கள் அவரின் தனிப்பட்ட செல்வாக்கால் கூடிய கூட்டம் ஆகும்.